Welcome to Trendswood. ட்ரெண்ட்ஸ்வுட்ல இன்னைக்கு ஆதியோட Meesaya Murukku படத்தோட ரிவ்யூ இப்போ நாம பார்க்க போகிறோம். விஜய் சேதுபதியோட விக்ரம் வேதா இன்னைக்கு ரிலீஸ் ஆனாலும் இந்த Meesaya Murukku படத்தோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கொஞ்சம் அதிகம்னு தான் சொல்லணும். ஆதிக்கு ஹீரோவா இதுதான் ஃபர்ஸ்ட் மூவியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் மூவி மாதிரியே சுத்தமாக தெரியல. ஒரு மாஸ் ஹீரோக்கு ஈக்குவலான தியேட்டர் ரெஸ்பான்ஸ் இந்த படத்துக்கு இருந்தது. தியேட்டரில் எத்தனை சீனுக்கு ஆடியன்ஸ் கத்துனாங்கன்னு கவுண்ட் பண்ணக்கூட முடியலை. ஏற்கனவே ரிலீஸ் ஆன இந்த படத்தோட டீசர் ட்ரைலரும் சிக்ஸ்டி தௌசண்ட் லைக்ஸை கிராஸ் பண்ணியிருக்கு. இந்த படம் ஒரு musical movie. Seventy percent scenes இந்த படத்தில் காலேஜில் ஷூட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு அவங்களோட காலேஜ் டேஸை திரும்பவும் இந்த படம் ஞாபகப்படுத்திருக்கு. பிஜிஎம் சாங்ஸ் இந்த படத்தோட ஒரு பெரிய பாசிட்டிவ். ஒரு ஒரு சாங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியும் தியேட்டரில் விசில் சவுண்ட் நம்ம காதில் கேட்குது. குறிப்பாக சொல்லணும்னா வாடி புள்ள மச்சி எங்களுக்கு மாட்டிக்கிச்சி இந்த மூணு சாங்கும் வேற லெவல்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட மியூசிக் எப்படியோ அதே மாதிரி தான் ஆதியோட பர்ஃபார்மன்ஸும். ஆதியோட உண்மையான லைஃப் ஸ்டோரியை பார்த்த மாதிரி இருந்தது. இந்த படத்தோட ஹீரோயின் ஆத்மிகா, ஸ்மைல் சேட்டை ஆர்ஜே விக்னேஷ், அன்பு, டெம்பிள் மங்கி ஷாரான்னு சப்போர்ட்டிங் ரோல்ஸில் யூடியூப்ல உள்ள நிறைய பேரை சூஸ் பண்ணியிருக்காங்க. சும்மா ஒரு சீன் ரெண்டு சீனுக்கு இல்லாமல் படம் ஃபுல்லாக இவங்க எல்லோருமே நடிச்சிருக்காங்க. அது இந்த படத்தோட ஒரு பெரிய பாசிட்டிவாக நான் பார்த்தேன். விவேக்கோட ரோல் இந்த படத்தோட ஒரு பெரிய பாசிட்டிவ். இந்த படத்தோட இன்ட்ரோல தமிழை பற்றி பேசுகிற சீனாக இருக்கட்டும், இல்லை செகண்ட் ஹாஃப்ல ஜாதியை பற்றி பேசும்போது சைடில் பாரதியோட ஃபோட்டோவாக காட்டுவாங்க, அந்த சீனாக இருக்கட்டும், ஒரு ஒரு சீன்லையும் விவேக் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. டைலாக்ஸ் இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ். லவ் ஃபெயிலியர்னா தண்ணி தம்முலாம் தேவையில்ல, நாலு ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாலே போதும்னு சொல்கிற டைலாகாக இருக்கட்டும், யாரை தெரியுங்கிறது முக்கியம் இல்லை, என்ன தெரியுங்கிறது தான் முக்கியம்னு சொல்கிற டைலாகாக இருக்கட்டும், குறிப்பாக சொல்லணும்னா தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசிய முறுக்குன்னு சொல்கிற டைலாகாக இருக்கட்டும், எல்லா டைலாகும் இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ். முயற்சி பண்ணால் எதை வேணால் சாதிக்கலாம், இந்த லைனை வச்சு தான் இந்த படத்தோட ஸ்டோரி எழுதியிருக்காங்க. இந்த படம் ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தாலும் கண்டிப்பாக எல்லா ஆடியன்ஸையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணும்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த படத்துக்கு நாங்கள் ஃபைவ்க்கு three point seven five mark கொடுக்குறோம். எங்களோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.